கருப்பசாமி. அண்ணே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
கருப்பன் வரான், கருப்பன் வரான் கருப்பசாமி, அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
நானே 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 நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
வெட்டருவா கையெடுத்து கருப்பசாமி, இவன் விளையாடி வாரானையா கருப்பசாமி.
நானே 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 நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
செய்தா ஆனகட்டும் சங்கிலியே கருப்பசாமி, இவன் அத்தெரிஞ்சு வாரானையா கருப்பசாமி.
நானே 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 நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
செய்தா குதிரை கட்டும் சங்கிலியே கருப்பசாமி, இவன் குலுக்கி விட்டு வாரானையா கருப்பசாமி.
நானே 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 நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
செய்தா ஆத்துக்கு நேர்கிழ கருப்பசாமி, ஆடு வெட்டி பூசையா கருப்பசாமி.
நானே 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 நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
செய்தா குளத்துக்கு நேர் வடக்கே கருப்பசாமி, அங்க கோழி வெட்டி பூசையா கருப்பசாமி.
நானே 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 நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
செய்தா கோழி எல்லாம் உதிரத்திலே கருப்பசாமி.
கருப்பா!
தலை குளிச்சா.
கருப்பா. நானே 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 நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
செய்தா ஆட்டு நல்லா உதிரத்திலே கருப்பசாமி, தலை குளிச்சா கருப்பசாமி.
நானே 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 நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
செய்தா வாரான்னு சேதியின்னா கருப்பசாமி, அங்கே வல்கரியே படையலப்பா கருப்பசாமி.
நானே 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 நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
அந்த வாரா இந்த வாரா இவ சிங்காரமா ஓடி வாரா அட கோழி முட்டு கண்ணழகே இவ கொடூர காரணையா அட வீச்சருவா கையில் எடுத்து இவ விளையாடி வாரானடா அட வெட்டருவா கையில் எடுத்து இவ வீதியுலா வாரானையா அட வாரான்னு சேதியின்னா அங்கு வருகரிய படையலப்பா அங்க படையலிட்ட வாசலுக்கு ஒரு பாதகங்க பண்ணாதையா அட 3 மாச கருவையெல்லாம் இவன் முட்டையின்னு குடிச்சவையா
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
தானே
நானே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
செய்தார் வீதிக்கு வீதியெல்லாம் கருப்பசாமி, இவன் விளையாடி வர்றான் பாரு கருப்பசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
செய்தார் கோழி முட்டை கண்ணழகன் கருப்பசாமி, கோடாரி பல்லழகன் கருப்பசாமி. கருப்பசாமி, உனக்கு கருப்பசாமி. ஆடி வருங்கால்களுக்கே கருப்பசாமி, உனக்கு ஆவாரம் பூ கருப்பசாமி. செய்தார் வெள்ள நல்ல குதிரையிலே கருப்பசாமி, இங்கு விளையாடி வரான் பாரு கருப்பசாமி. செய்தார் தக்க நல்ல குதிரையிலே கருப்பசாமி, இங்கு சதுராடி வரான் பாரு கருப்பசாமி. ரொம்ப நல்ல சத்தத்துக்கு கருப்பசாமி, இங்கு பாய்ந்தோடி வரான் பாரு கருப்பசாமி. செய்தார் உடுக்க நல்ல சத்தத்துக்கு கருப்பசாமி, இங்கு உடும்போடி வரான் பாரு கருப்பசாமி. செய்தார் எல்லையிலே காவல்காரன் கருப்பசாமி, இங்கு எடுத்தாடி வர்றான் பாரு கருப்பசாமி. செய்தார் வீச்சருவா கையில் எடுத்த கருப்பசாமி, இங்கு வீதி விளையாடி வர கருப்பசாமி.